காங்கேயனோடை வாக்காளர்களை சட்டவிரோதமாக பதிவு செய்தமைக்கு எதிராக முறைப்பாடு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
மண்முனை பிரதேச செயலக பிரிவில் உள்ள காங்கேயனோடை கிராம சேவகர் பிரிவில் ஈரான் கிராமத்தில் பூர்வீகமாக வாழ்ந்து வருகின்ற 20 குடும்பங்களைச் சேர்ந்த வாக்காளர்களை எவ்வித அறிவித்தல்களுமின்றி மாவிலங்காத்துறை கிராம சேவகர் பிரிவில் 2025ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் இடாப்பு மீளாய்வு நடவடிக்கைகளின் போது சட்டவிரோதமாக இணைத்துக் கொள்ளப்பட்டமை தொடர்பான முறைப்பாடு ஒன்றினை குறித்த மக்களின் கையொப்பத்துடன் மட்டக்களப்பு மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளரிடத்தில் இன்று வியாழக்கிழமை முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்களான ABM Rasheem, MIM Naseem ஆகியோர்களால் கையளிக்கப்பட்டது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 2025ஆம் ஆண்டுக்குரிய தேர்தல் டாப்பு மீளாய்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சூழலில் மண்முனை பற்று பிரதேச சபைக்குட்பட்ட காங்கேயனோடை கிராம சேவையாளர் பகுதியில் இருக்கின்ற 20 குடும்பங்களை மாவிலங்கத்துறை கிராம சேவையாளர் அவருடைய அனுமதி இல்லாமல் அந்த காங்கேயனுடைய விட்டு மாவிலங்கத்துறை கிராம சேவையாளர் பிரிவிலே சேர்த்ததற்கு எதிராக நாங்கள் இன்று முறைப்பாடொன்றை உதவி தேர்தல் ஆணையாளர் அலுவலகத்திலே செய்திருக்கிறோம். எனவே இந்த பூர்வீகமாக காங்கேயனுடைய பகுதியிலே வாழ்ந்து வருகின்ற இந்த 20 குடும்பங்களையும் எவ்வித முன்னறிவித்தலுமின்றி காங்கேயனுடைய கிராம சேவையாளருடைய அனுமதி இல்லாமல் மாவிலங்கத்துறை கிராம சேவையாளர் பிரிவிலே சேர்த்திருப்பது மிகவும் நாங்கள் சட்ட ரீதியாக மோசமான ஒரு விடயமாக பார்க்கிறோம். எனவே இதற்கு எதிராக இதனோடு தொடர்பான சகல நிறுவன அதிகாரிகளிடம் நாங்கள் முறைப்பாடு செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே இந்த நடவடிக்கையை தொடராக கொண்டு செல்வதற்கு இந்த மக்களுடைய அனுமதி இல்லாமல் அவர்களை மாவிலங்கத்துறை கிராம சேவையாளர் பகுதியிலே இணைத்த இந்த நடவடிக்கைக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்வது தயாராக இருக்கிறோம்.